தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டுக்கு போனப்ப 6 பேர் உயிரிழந்த சம்பவம் ரொம்ப பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவங்களுக்கு ஒரு 2 லட்சம் நிதி உதவி வழங்கியிருக்காரு. இந்த ஒரு நியூஸ் சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு. விக்கிரவாண்டியில நடந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டுல கலந்துக்கிறதுக்காக தமிழகத்தோட பல்வேறு பகுதிகள்ல இருந்து லட்சக்கணக்கான மக்கள், தொண்டர்கள், ரசிகர்கள் அப்படின்னு போயிருந்தாங்க. அப்போ நிகழ்ந்த சாலை விபத்துக்கள்ல சீனிவாசன், விஜய், கலை, வசந்தகுமார் அப்படின்னு சொல்லிட்டு 6 பேர் பலியாகினாங்க. இந்த நிலையில தான் அவங்களோட குடும்பத்தினரை விஜய் இன்னைக்கு நேர்ல சந்திச்சு 2 லட்சம் நிதி உதவி வழங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இறந்தவர்களோட குழந்தைகளோட கல்வி செலவையும் நானே ஏத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லியிருக்காரு அப்படின்ற நியூஸ் தான் இப்ப சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு. தளபதி விஜய் தளபதி 69 படத்தை முடிச்சதுக்கு அப்புறமா நான் படத்துல இருந்து விலக போறேன், இனி சினி இண்டஸ்ட்ரியில நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இது cinema இண்டஸ்ட்ரியில ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு அரசியல் கட்சியை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அண்ட் அடுத்தடுத்து என்னென்ன வேலைகள் போகணும் அப்படின்றதா இவரு முடிவு செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ரீசெண்டா கூட பனையூர்ல ஒரு மீட்டிங்கும் சின்னதா நடந்துச்சு. இதுக்கப்புறமா அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்றத விஜய் அப்பப்ப சொல்லுவாரு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இந்த நிலையில தான் இறந்தவங்களோட வீடுகள்ல நேர்ல சந்திச்சு இந்த ஒரு நிதி உதவியை விஜய் அளிச்சிருக்காரு.